ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மேஷம் முதல் மீனம் வரை தை மாத பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். இப்போ தை பொங்கல் பிறக்குது இல்லைங்களா, அது எப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, இந்த பொங்கல் பிறந்து உங்களோட வாழ்க்கை எப்படி மாற்றம் அடையுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தைப்பொங்கல் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற அத்தனை ராசிக்காரருக்குமே நல்ல சிறப்பு பலன்களை தான் நமக்கு கொடுத்துட்ருக்கு. இந்த பொங்கல் வர்றது எல்லா ராசிக்காரர்களுக்குமே நல்லா தான் இருக்குது, எந்தவித குறையும் கிடையாது. இருந்தாலும் சின்ன சின்னதாக எந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கோ அவங்களுக்கு எளிய பரிகாரமாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் கோவில்களுக்கு போயிட்டு வாங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது நற்பலனே உங்களுக்கு கிடைக்கும். அதாவது கொஞ்சம் ஏதாவது மாற்றம் இருந்தாலும் அதை சரியாக்கி விடுபவர் கடவுள் இல்லையா, கடவுள் பாதமே நம்ம சரணடைவோம். மேஷம் முதல் மீனம் வரை இந்த தைப்பொங்கல் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு குருவும் சனியும் சாதகமாக இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் நீங்கள் துவங்கலாம். அப்படி துவங்கும் பொழுது கொஞ்சம் செலவு ஆக செய்யும். அதாவது இந்த பொங்கல் நீங்கள் தைப்பொங்கல் அன்னைக்கே ஆரம்பித்தாலும் அது சிறப்பு, இல்லை தைப்பொங்கலுக்கு முதல் நாள் ஆரம்பிப்பதும் சிறப்பு தான், இல்லை மறுநாள், இல்லை அந்த வாரம் முழுக்க, இல்லை அந்த தை மாதம் முழுக்க ஏதோ ஒரு நாள் புதிய முயற்சி நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா நாள் நல்ல நாளாக பார்த்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. தொழிலாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே செய்து கொண்டிருந்த தொழிலில் இப்போ கொஞ்சம் மாற்றம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு சிறப்பான வருமானங்களும் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். அதே போல் நீங்கள் செய்த செயலுக்கு நற்பெயரும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மேஷ ராசிக்காரர்களுக்கு இது சாதகமாகவே இருக்குது. இந்த தை மாத பொங்கல் உங்களுக்கு சிறப்பு பலனாகவே இருக்குது. தை மாதத்தில் நீங்கள் சூரிய பொங்கல் வைத்தீங்கன்னா இன்னும் சிறப்புங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, சூரிய பொங்கல் வைங்க. முருகர் கோவிலுக்கு செல்றது ரொம்ப விசேஷங்க உங்களுக்கு. முருகர் கோவிலுக்கு அன்றைய தினம் பொங்கல் அன்றைய தினம் நீங்கள் போயிட்டு செவ்வரளி மாலை வாங்கி முருகருக்கு சாத்திட்டு ஒரு சர்க்கரை பொங்கல் வைத்து பிரசாதமாக வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. சிறப்பாக இருக்குது. வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு நிச்சயம் இந்த பொங்கல். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு தைப்பொங்கல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா சிறப்போ சிறப்பு தாங்க. எந்தவித கவலையும் இல்லை. தொழில் மாற்றம் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும், பொருளாதார மாற்றமும் ஏற்படும். இதனால் மன நிம்மதியும் ஏற்படும். இவ்வளவு நாள் ஏதோ சின்னதாக போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தது கூட இப்போ உங்களுக்கு குழப்பம் தெளிவடைந்துடும். இதை செய்யலாம், அதை செய்யலாம், புதிய முயற்சி பண்ணலாம், பண்ணுங்க, தாராளமாக பண்ணுங்க. சிறப்பாக இருக்குதுங்க. எந்தவித பிரச்சனைகளும் கிடையாது. ஏற்கனவே இருந்த சின்ன சின்ன தொழில பிரச்சனைகளும் இப்போ அது சரியாகக்கூடிய நேரமாக இருக்குது. இதனால ரிஷபராசிக்கு அற்புதமாக இருக்குதுங்க. அதே போல் நீங்கள் எந்த கோவிலுக்கு போனால் இன்னும் உங்களுக்கு சிறப்பு பலனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு போவது ரொம்ப சிறப்புங்க. அந்த மாதிரி பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு கருட பகவான் வெளியே இருப்பார் இல்லைங்களா, அவர் சன்னதியில் 2 நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க.
பெருமாளுக்கு அதே போல் நல்லெண்ணெயில் 2 தீபம் பொங்கல் அன்றைக்கு போயிட்டு, தைப்பொங்கல் அன்றைய தினம் போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா சிறப்போ சிறப்புங்க, வெற்றி மேல் வெற்றிங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுனமும் நல்லா இருக்குதுங்க, ஒரு குறையும் கிடையாது. உங்களுக்கு ஏற்கனவே இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் கூட இந்த தை மாதத்திலிருந்து நிவர்த்தி ஆயிடுதுங்க, பிரச்சனை கிடையாது. வருமானம் அதிகரிக்கும். வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கிறவங்க வீசா எடுக்கலாம், கிளம்புறதுக்கு ரெடி ஆகுங்க. இல்லையா வெளியூரில் போயிட்டு எனக்கு இங்கே இந்தியாக்குள்ளேயே வெளியூருக்கு போயிட்டு நான் வந்து வேலை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களும் இதற்கு ரெடி ஆகிடலாம். பண வரவு இதனால் அதிகமாகும், குடும்பத்தில் வந்து சந்தோஷமும் ஒற்றுமையும் அதிகமாகும். எப்பயுமே பணத்தால் தானேங்க ஒரு சில பிரச்சனைகளை நம்மளால் சரி பண்ண முடியாமல் இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு வருமானம் அதிகமாகும் பொழுது குடும்ப ஒற்றுமை நிச்சயமாக ஏற்படும். அதே போல் தேக ஆரோக்கியமும் இது வரைக்கும் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட சரியாயிடும். நல்லாவே இருக்குது இந்த வாட்டி. நீங்கள் வந்து குபேரர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்புங்க. அதாவது தை பொங்கல் அன்று வந்து குபேரர் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. குபேரர் கோவிலுக்கு சென்றுட்டு அன்னைக்கு பால் பாயாசம், அரிசியால் செய்த பால் பாயாசம் வந்து பிரசாதமாக அங்கே வச்சு படைச்சிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதுங்க. மேற்கொண்டு மேற்கொண்டு உங்களுக்கு சிறப்பான பலனே உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அந்த தை பொங்கல் அன்று மட்டும் கிடையாதுங்க, அந்த ஆண்டு முழுக்கவே உங்களுக்கு வந்து சிறப்பு பலனை கொடுக்கும். குபேரர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. முடிந்த அளவில் பாருங்க, பக்கத்தில் எங்கேயாவது இருக்குதான்னு சொல்லிட்டு. இல்லையா சிவன் கோவிலுக்கு போயிட்டு சிவனுக்கு அதே போல் பால் அபிஷேகம் கொடுத்துருங்க. அப்புறம் பால் பாயாசம் வைத்து நைவேத்தியம் செய்து படைத்து விட்டு அங்கே இருக்கக்கூடிய வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் வந்து பிரசாதமாக கொடுத்துருங்க. அதுவும் சிறப்பு. ஏன்னா குபேரர் வந்து சிவனுக்காக கட்டுப்பட்டவர் தான். அதனால் நீங்கள் சிவனை வழிபட்டாலுமே குபேரருக்கு அருள் நமக்கு கிடைச்சிரும். இதை நீங்கள் செய்துட்டீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு தைப்பொங்கல் சிறப்பாக இருக்குது. கடகராசிக்காரர்கள், இது வந்து அஷ்டமச்சனி உங்களுக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். இருந்தாலும் பரவாயில்லைங்க, உங்களுக்கு முடிய போகிற காலம்தான் இல்லைங்களா. அஷ்டமச்சனி சிறிது காலத்தில் முடிஞ்சு அடைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் இருக்கிறத கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே எப்படியெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே வந்திருக்கீங்க. அப்போ இதையும் கடந்து போயிடலான்ற ஒரு எண்ணத்துக்கு இப்போ நீங்களே வந்துட்டு இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் நிதானத்தோடு மட்டும் செயல்பட்டால் போதும். உங்களுக்கு இந்த தைப்பொங்கல் அருமையாக தாங்க இருக்குது. தைரியமாயிருங்க, எல்லாத்தையும் சாதிச்சிடலாம். பெருமாள் கோவிலுக்கு போங்க. அன்றைய தினம் தை பொங்கல் அன்றைய தினம் பொங்கல்லாம் வச்சுட்டு வீட்டில இருந்து வச்சுட்டு வெளியே நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு சர்க்கரை பொங்கல், ஏன்னா அங்கே வந்து சர்க்கரை பொங்கல் வந்து கொடுப்பாங்க. அது அன்றைய தினம் நீங்கள் கொடுக்கும் பொழுது ரொம்ப சிறப்புங்க. அந்த கோவிலில் உங்களுக்கு வந்து அங்கே நெய்வேத்தியத்துக்கு நாம் வந்து பணம் செலுத்த சொல்லுவாங்க பெருமாள் கோவில்லலாம். அதனால் அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது சர்க்கரை பொங்கல் சொல்லிட்டு கொடுங்க, ரொம்ப விசேஷம். அப்படி இல்லையா புளியோதரை, பெருமாள் கோவில் புளியோதரைன்னா சொல்லவா வேணும், செம சூப்பராக அவங்க தான் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் பணத்தை கொடுத்துட்டிங்கன்னா அவங்க புளியோதரை செய்து சுவாமிக்கு படையல் வச்சுட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னைக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே தீர்ந்துடுங்க. இதனால் இது சின்ன சின்ன பரிகாரங்களை செய்யும் பொழுது நமக்கு முழு பலன் நற்பலனே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த தைப்பொங்கல் நல்லாவே இருக்குது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டகச்சனி இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தை நீங்களும் கடைபிடித்து தான் ஆகணும். ஏன்னா அந்த சனியோட கூர்மை எப்படி இருந்தாலும் சிறிது சிறிது பாதிப்புகளை ஏற்படுத்திக்கிட்டு தாங்க இருக்குது, மன உளைச்சலை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். நாம் நிதானத்தோடு இருந்தால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துகிட்டு இல்லாமல் இருந்தோம்னாலே வெற்றி நிச்சயங்க. எல்லாத்தையும் தூக்கிட்டு மனசுலையும் மூளையிலையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம், தெளிவாக இருங்க. ஒன்றும் இல்லைங்க, சிவன் கோவிலுக்கு அன்னைக்கு போங்க. பொங்கல் தினத்தன்று சிவன் கோவிலுக்கு போயிட்டு சிவனை வந்து வழிபாடு பண்ணிட்டு ஒரு வில்வ மாலை வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. ரொம்ப சிறப்புங்க. வில்வ மாலை கொடுத்து அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டு வந்துருங்க. சிவன் வழிபாடு உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அதே போல் கோவில் குளங்கள் எங்கேயாவது இருந்தால் மீன்களுக்கு பொறி வாங்கி போடுங்க, ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த உயிரினத்துக்கு அந்த பொரியை சாப்பிடும் பொழுது உங்கள் பிரச்சனைகளை அது வென்று கொடுத்துரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சிறப்பு பலனாகவே இருக்கும். கண்டக சனியாக இருந்தாலும் சரி, எந்த சனியாக இருந்தாலும் சரி, உங்களை எதுவுமே பண்ணாது. தெளிவாக இருக்கலாம். நீங்கள் குழப்பத்தை வந்து வெளியே இருந்து எடுத்துட்டு உள்ள தெளிவான ஒரு மனசை வந்து உள்ளே எடுத்துகிட்டு போயிடுவீங்க. சிறப்பாக இருக்கும். இந்த தைப்பொங்கல் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக தரும். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த தைப்பொங்கல் ரொம்ப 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 சிறப்பான விசேஷமான ஒன்றா இருக்குதுங்க. எந்தவித கவலையும் இல்லாமல் எந்தவித சங்கடங்களும் இல்லாமல் தெளிவாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்கள் தாங்க. இந்த பொங்கலுக்கு அமோகமாக இருக்கிறீங்க. ஏன்னா இவ்வளவு நாள் தொழிலில் நீங்கள் அப்படியே அமைதியாக இருந்த மாதிரியே இருந்துச்சு இல்லையா? இப்போ ப்ரமோஷனோட கூடிய இடமாற்றம் உங்களுக்கு ஏற்படுங்க. இதனால் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். அதே போல் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நேரமும் இது. உங்களுக்கு நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது சின்ன சின்னதாக அவங்க உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாலும் இப்போ வேறு இடம் மாறி போகும் பொழுது அங்கே இருக்கக்கூடியவர்கள் உங்களிடம் அன்பாகவும் பணிவாகவும் நடந்துக்குவாங்க. மேலதிகாரிகளே உங்களிடம் கேட்டு சில வேலைகளை செய்வார்கள். அந்த அளவுக்கு நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஆள் தானே. அதனால் அவங்க உங்ககிட்ட வந்து சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் கேட்டு அதை சரியாக அவங்க செஞ்சுக்குவாங்க. இதனால் உங்களுக்கு நற்பெயர் ஏற்படும். நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். வருமானம் அதிகரிக்கும். பொங்கல்னால உங்களுக்கு சுபமாக இருக்குதுங்க. தைப்பொங்கல் ரொம்ப விசேஷமானதாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுப விரயங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. நல்லா இருக்குது. வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். பொங்கல் மட்டும் காலையில் வைத்துட்டு சூரிய பகவானை வழிபாடு செய்தாலே போதும், உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குதுங்க. வெற்றி மேல் வெற்றி நிச்சயமாக கிடைக்க கன்னிராசிக்கு இந்த தைப்பொங்கல் அமோகமாக இருக்குது.
துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தைப்பொங்கல் சிறப்பாக இருக்குதுங்க. புதிய தொழில்கள் ஆரம்பிக்கலாம். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. தொழில் ஆரம்பித்தாலே வெற்றி தான், உங்களுக்கு லாபம் அதிகமாக இருக்குது. தேக ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும் பொழுது இன்னும் நிறைய பணிகளை நீங்கள் செய்து இன்னுமே நிறைய சிறப்பான வருவாய்களை ஏற்படுத்திக்கலாம். அதை போல் கோவிலுக்கு நீங்கள் வந்து அம்மன் கோவிலுக்கு சந்தன அபிஷேகம் பொங்கல் அன்றைக்கு தினம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. பால் அபிஷேகமும் கொடுக்கலாம், சந்தன அபிஷேகமும் கொடுக்கலாம். சந்தனம் வெளியேருந்து வாங்கிட்டு வர்றதுக்கு பதிலாக கட்டை தேய்ச்சி இழைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இழைச்சி கூட அம்மனுக்கு நீங்கள் அன்றைக்கி அபிஷேகத்துக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. அதை செய்யும் பொழுது உங்களுக்கு இன்னும் மேற்கொண்டு நற்பலன்களை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். அம்மன் அருள் கிடைத்தாலே போதும். அதே போல் அன்றைய தினம் மாவிளக்கு மாவு போட்டு வழிபாடு செய்யுங்கள். அம்மனுக்கு வழிபாடு செய்துட்டு கோயிலை சுற்றி 3 முறை வலம் வாங்க. அம்மன் அந்த விளக்கு போட்டு விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்புங்க. அதே போல் அருகம்பில் மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. அருகம்பில் மாலை சாத்தும் பொழுது பிரச்சனைகள் நிச்சயமாக நமக்கு தீந்துடும். விநாயகரை விட நமக்கு ஒன்றும் பெரிய கடவுள் எதுன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் தான். அதனால் அவருக்கு போய் சாத்துறதும் சிறப்பு தாங்க. அதை செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு சிறப்பான பலனே இருக்குதுங்க. இந்த தை மாதம் முழுக்கவும் நல்லா இருக்குது. இந்த தைப்பொங்கலும் உங்களுக்கு அமோகமான வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு தைப்பொங்கல் அன்றைய தினம்தான் சந்திராஷ்டமம் வருது. அதனால் அன்றைய தினம் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது சிறப்பு. ஏன்னா சந்திராஷ்டமம் எப்படியா இருந்தாலும் அதனோட கூர்மை நமக்கு கொஞ்சம் துன்பத்தை தான் ஏற்படுத்தும். நல்ல நாள் அதுவுமா நாம் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துட்டா அன்றைய தினம் எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கும், நமக்கும் சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட தேவையில்லாமல் பேசாதீங்க. உங்களோட விஷயங்களை மற்றவங்க கிட்ட பேசாதீங்க. மற்றவங்களோட விஷயத்தை காது கொடுத்து கேட்காதீங்க. அன்றைய தினம் மட்டும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது சிறந்த ஒன்று. அதற்கப்புறமா தைப்பொங்கலில் உங்களுக்கு என்னென்னா புதிய முயற்சி எது பண்ணாலுமே உங்களுக்கு வெற்றி தான், ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு சந்திராசிரமம் அந்த தினத்தில் வர்றதுனால கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது சிறந்தது. அதே போல் நீங்கள் இந்த சந்திராசிரமம் இருக்கிறதுனால அன்றைய தினம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஹனுமன் கோவிலுக்கு போகிறது ரொம்ப நல்லதுங்க. ஹனுமன் கோவிலுக்கு போயிட்டு பால் நல்ல பசும்பால் வாங்கி நல்லா காய்ச்சி சுண்டை காய்ச்சிட்டு கூட கற்கண்டு, குங்குமப்பூ, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து காய்ச்சி அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் பிரசாதமாக கொடுத்துருங்க.
அன்றைய சந்திராஷ்டமம் உங்களை எதுவுமே பண்ணாதுங்க. சிறப்பான பலன்களையும் கொடுக்கும். இதனால் ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் அத்தனையுமே நீங்கிடும். ஹனுமன் கோவிலை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்புங்க. தடங்கள் ஏற்பட்ட தடங்களும் சரியாயிடும். சந்திராஷ்டமத்தால் ஏதாவது மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை, தடங்கள் பிரச்சனை ஏதாவது வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இதை நீங்கள் செஞ்சிருங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. தைப்பொங்கல் உங்களுக்கு அமோகமான வெற்றியை ஏற்படுத்துங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தைப்பொங்கல் அமோகமாக இருக்குதுங்க. இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைகள் அனைத்தையும் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு புதிய ஒரு வாழ்க்கை தாங்க இது. இந்த அம்சம் புதுசாக ஏற்படுற மாதிரி தாங்க இருக்குது. ஏன்னா கடந்த காலங்கள் கொஞ்சம் நஞ்ச துன்பம் கிடையாது. எவ்வளவோ பிரச்சனை, எவ்வளவோ கவலை, எவ்வளவோ அவமானங்கள் அத்தனையும் சந்திச்சுட்டு வந்த நீங்கள் இப்போ ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கிறதுனால இந்த தை பொங்கலுக்கு அப்புறமே உங்களுக்கு விசேஷமாக இருக்குதுங்க. எல்லாமே நற்பலனை அருளக்கூடியதாக இருக்குது. ஒன்றும் இல்லை, வஸ்திர தானம் செய்தால் சிறப்புங்க. அதாவது உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க இல்லை யாருமே என்கிட்ட வேலை செய்யலை, ஆனால் நான் யாருக்காவது கொடுக்கணுன்னா போங்க, கோவிலுக்கு போங்க. அன்றைய தினம் பொங்கல் அன்றைய தினம் போயிட்டு ஒரு பெண்களாக இருந்தாங்கன்னா, ஒரு சுமங்கலி பெண்களாக இருக்கும் பொழுது ஒரு புடவை, நூல் புடவை எடுத்துகிட்டு போயிட்டு கூட கொடுக்கலாம். இல்லையா வேட்டி சட்டை ஆண்களுக்கு ஏதோ உங்களால் முடிஞ்சதை நீங்கள் அன்றைய தினம் கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கான பிரச்சனைகள் தீந்துருங்க. வஸ்திர தானம் செய்யும் பொழுது எல்லா வித பிரச்சனைகளுமே தீந்துரும். ஏன்னா அவங்க அதை வாங்கும் பொழுது சந்தோஷப்படுவாங்க இல்லைங்களா? அப்பா எனக்கு ஒரு பொருள் நல்ல நாள் அதுவுமா கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு அந்த சந்தோஷம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காக்கும்ன்றது என்னோட சொந்த அபிப்பிராயம். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டங்க. அதை நீங்கள் அன்றைய தினம் கொடுத்துக்கலனாலும் மற்ற எப்போ வேணாலும் ஒரு துணி எடுத்து யாருக்காவது கொடுத்து பாருங்க. உங்களுக்கான வாழ்க்கை முன்னேற்றம் அடையும். இப்போ இருக்கக்கூடிய காலங்கள் மாறிட்டு நல்லா இருக்கக்கூடிய காலங்களாக தான் வந்துட்டுருக்கு. அதனால உங்களுக்கு இந்த தைப்பொங்கல் சிறப்பான பொங்கலாக இருக்குதுங்க. அதே போல் காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு சூரிய பொங்கல் வைத்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல பலனையே தருங்க. தைப்பொங்கல் அன்றைய தினம் சூரிய பொங்கல் வைங்க. தனுசு ராசிக்கு சிறப்பான பலன்களை தருகுது. மகர ராசிக்கு தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்திக்காம இருந்தாலே இந்த தைப்பொங்கல் உங்களுக்கு நல்லா தாங்க இருக்குது. ஏன்னா மகர ராசிக்குத்தான் வருது பொங்கல். தை மாதம் மகர ராசியில தான் பிறக்கிறது. அதனால தான் மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. இருந்தாலுமே நீங்கள் இன்னும் ஒரு சில குழப்பத்திலேயே இருக்கிறீங்க. ஏன்னா சனி பகவானோட தொல்லைகள்லேருந்து இன்னும் முழுசாக வெளிப்படலை இல்லையா? அதனால் கொஞ்சம் கொஞ்சம் குழப்பத்தில் தான் இருக்கிறீங்க. நீங்கள் கோவத்தை குறைக்கிறது ரொம்ப சிறப்புங்க. மன வலிமையை ஏற்படுத்திக்கிறது அது உங்களோட கையில் தான் இருக்குது. மற்றவங்க யாரும் உங்கள் மனதைரியத்தை எதுவும் பண்ண முடியாது. பொருளாதாரத்துக்கு கூட யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் உங்களோட மனோதைரியத்தை உங்களால் மட்டும்தான் முடியும். உங்கள் மூளையும் உங்கள் மனசையும் சரியாக ஒரே நேர்கோட்டில் செலுத்துங்க. சரியானதாக அமையும். காலம் மாறப்போகுது. கொஞ்சம் காலம் காத்திருந்து தான் ஆகணும். கோவத்தை குறைச்சிக்கோங்க.
எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. தெளிவான மனநிலை ஏற்படுத்திக்கோங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரிய பொங்கல் வைங்க. அதே போல் மாட்டு பொங்கல் அன்றைய தினம் மாடுகளுக்கு வந்து அவத்திக்கீரை வாங்கி கொடுங்க, ரொம்ப சிறப்புங்க. அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க, வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் தானமாக பசுமாட்டுக்கு கொடுக்கும் பொழுது உங்கள் பிரச்சனைகள் சிறிது சிறிதாக குறைந்துருங்க. கவலையே படாதீங்க, நல்லதே நடக்கும், நன்மையே நடக்கும். இந்த பொங்கல் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தைப்பொங்கல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தைப்பொங்கல் நல்லா இருக்குங்க. ஆனால் வருமானம் கொஞ்சம் பாதிக்கப்படுது, தேக ஆரோக்கியமும் கொஞ்சம் பாதிக்கப்படுது. ஏன்னா உங்களுக்கு சனி பகவானோட கூர்மை இருக்கிறதுனால இதை மாதிரி பிரச்சனைகள் கொஞ்சம் ஏற்பட தான் செய்யுது. பார்ப்போம், சரியாயிடும். எல்லாமே நம்பிக்கை தானே, கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும், கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து முருகர் கோவிலுக்கு போயிட்டு பால் அபிஷேகம் கொடுங்க, உங்களுக்கு ரொம்ப சிறப்புங்க. அன்றைய தினம் பொங்கல் அன்றைய தினம் வந்து முருகர் கோவிலுக்கு சென்று பால் அபிஷேகம் கொடுத்துட்டு வாங்க, உங்களுக்கான பிரச்சனைகள் நீங்கிடும். அதே போல் முருகர் கோவிலில் தேனும் தினைமாவும் அன்றைய தினம் வைத்து வழிபாடு செய்து அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். சர்க்கரை பொங்கல் அதை போல் பிரசாதமாக கொடுக்கலாம். இதை மாதிரி சின்ன சின்னதாக செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய நேராக சரியில்லாமல் இருக்கிறது, இல்லை வந்து சனி பகவானோட கூர்மையினால் நம்ம கொஞ்சம் பாதிப்படைகிறது, இதையெல்லாம் குறைக்கணும்னா இந்த மாதிரி பரிகாரங்களை செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் மன அமைதியை ஏற்படுத்திக்கோங்க, சரியாயிடும். எல்லாம் சிறிது காலம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் போகும். அடுத்தது ஒரு நல்ல வாய்ப்பு வர வரைக்கும் நம்ம காத்திருப்போம். அது வரைக்கும் நாமளும் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. இந்த பொங்கல் கும்பராசிக்கு சிறப்பாக இருக்குது. நிதானத்தை மட்டும் கடைபிடித்தால் போதும். மீனராசிக்கு இந்த தைப்பொங்கல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது சிறப்பாக இருக்குங்க. மீனராசிக்கு எல்லாமே நற்பலனை தாங்க அருளுது. குரு நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு மற்ற எல்லாமே சரியாக இருக்குது. இந்த தைப்பொங்கல் காரிய சித்தி ஏற்படும். ஏற்கனவே நான் வந்து செய்யணும்னு முடிவு பண்ணி வச்சுட்டு செய்யாமல் இருக்கிறீங்க இல்லையா, இதெல்லாம் இப்போ செய்யலாம். புதிய தொழில் தொடங்கலாம், வெற்றி கிடைக்கும். ஏற்கனவே செய்யணும், ஏதோ பொருளாதாரத்தில் நம்ம வந்து பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ பொருளாதாரத்து மூலமாக பொருள் வாங்கிடுவீங்க. எந்த பொருள் வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கினாலும் சரி, ஆடை ஆபரணங்கள் வாங்கினாலும் சரி, இதெல்லாம் வாங்கக்கூடிய காலங்கள் நெருங்கிடுச்சுங்க. தேக ஆரோக்கியமும் உங்களுக்கு நல்லா இருக்குது, வருமானமும் ஏற்படும். உற்றார் உறவினர்கள் சப்போர்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குதுங்க. இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நிம்மதி பெருமூச்சு விடுற அளவுக்கு ஒரு நிம்மதியான நிலைமை ஏற்படுதுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் சூரிய நமஸ்காரம் மட்டும் டெய்லியுமே பண்ணுங்க. அதை பொங்கல் தினத்தில் பண்ணும் பொழுது இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. காலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் தினந்தோறும் பண்ணிக்கிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லபடியாக இருக்குங்க. பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துருவாருங்க சூரிய பகவான். இந்த ஒரு முறை நீங்கள் வந்து பொங்கல் அன்னைக்கு காலையில் டக்குன்னு எந்திரிச்சு போயிட்டு குளிச்சுட்டு நீங்கள் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க.
அதே போல் அன்றைய தினம் வந்து கனகதாரா ஸ்லோகம் சொல்லுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. அந்த அந்த ஸ்லோகம் சொல்ல சொல்ல உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு நகை அந்த மாதிரி பணம் அதெல்லாம் வரவு அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கனகதாரா ஸ்லோகம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பொங்கல் அன்றைய முழுதுமே ஏதோ ஒரு ஸ்லோகம் நம்ம வீட்டில் ஒழிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் சிறப்பு தாங்க. மனசு அமைதி அடையும், உங்களுக்கு வர வேண்டிய அத்தனை நன்மைகளும் வந்துருங்க. கவலையே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ இந்த தைப்பொங்கல் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு கிடைக்குது. ரொம்ப நற்பலனையே இந்த மீனராசிக்கு இந்த தைப்பொங்கல் கொடுக்குதுங்க. மேஷம் முதல் மீனம் வரை இந்த தை மாதத்தில் வரக்கூடிய தை பொங்கல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். எல்லாருக்குமே நல்லா இருக்குது. நன்மையை அருளக்கூடிய மாதமாகவும் அருளக்கூடிய தைப்பொங்கலாகவும் இருக்கிறதுனால சிறப்பு வாய்ந்ததாக இருக்குதுங்க. அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.